ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று புதுமடம் இலக்கிய மேடை ஒருங்கிணைப்பாளர் குழு மஸ்ஜிதுர் ரஹ்மத் பள்ளியின் சார்பாக நடத்தப்படும் சிறப்பு வகுப்பு ஆசிரியர் மாணவர்களால் ஜேபி ஆசிரியர் சார் என்று அழைக்கப்படும் ஜமீல் இல்யாஸ் அவர்கள் அவர்களோடு கலந்துரையாடல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். புதுமடம் நேயர்களாகிய உங்களையும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் மற்றும் உறவுகளையும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
சாரை பற்றிய சொல்லி அறிமுகம் சார்.
என்னோட சொந்த ஊர் வந்து காச்சான் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். இது வந்து பரமக்குடி தாலுகால நயினார்கோவில் பக்கத்துல இருக்கு. எங்க அப்பா பேரு கதிரேசன், எங்க அம்மா பேரு புஷ்பம். நான் ஒரு பள்ளி பருவத்திலே எனக்கு இஸ்லாத்தின் மீது உள்ள ஒரு ஆர்வத்தால இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இஸ்லாத்தை என்னோட வாழ்க்கை நிறையா நான் கடைபிடிச்சிட்டு வரேன். இப்போ திருமணமாகி ரெண்டு பெண் குழந்தைகளோட புதுமடத்துல கடந்த மூன்று வருஷமா நான்
சார், இப்போ எங்கள் ஊரில் வந்து புதுமடத்தில் வந்து உலக கல்வி சார்பாக சார்பாக சார்ந்து எங்கள் ஊர் மாணவர்களுக்கு நீங்கள் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, சிறப்பு பயிற்சி டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த டியூஷன் எடுப்பதில் வந்து மாணவர்களுக்கான தொடர்பும் உங்களுடைய தொடர்பும் மாணவர்கள் எப்படி உங்கள் இடத்துல வந்து நடந்துக்கிறாங்க, படிப்பதில் வந்து எப்படி மாணவர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்களா சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் கடந்த ஒரு அஞ்சு வருஷமா வந்து நான் நேஷனல் அகாடமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உச்சிப்புள்ளியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மூணு வருஷமா நம்ம மஸ்ஜித் ரஹமத் தெற்குத்தெரு பள்ளிவாசல்ல வந்து டியூஷன் மாஸ்டராக இருக்கேன். முக்கியமாக நம்மளோட இதோட ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா மேக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ். ஏன்னா மேக்ஸை வந்து அவங்க வந்து ரொம்ப சிக்கலாக்கிக்கிறாங்க. மேக்ஸுங்கிறது ரொம்ப கஷ்டம், மேக்ஸுங்கிறது ரொம்ப பயமாக இருக்கும், ரொம்ப அது அப்படி அதுதான் கிடையாது. ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். அது ஒரு கேமு மாதிரி தான். இது இப்படி தெரிஞ்சுக்கிட்டா அது அப்படி போயிடலாம், அவ்வளோதான் ஈஸி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ளேவே மெத்தடில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மெத்தடில் சொல்லிக் கொடுக்குறதுனால மேக்ஸ் நல்லா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மேக்ஸிமம் நம்ம டியூஷனில் வந்து படிக்கக்கூடிய ஆர்வமாக தினந்தோறும் கலந்து வந்து டியூஷனில் கலந்துக்கிறவங்களுக்கு நல்ல மேக்ஸ் நாலேஜ் நிறைய இருக்குது. அதை நான் நிறைய உணர்ந்திருக்கேன். அவங்க நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறாங்க. அதனால நான் நிறைய
சார், இப்போ ஒரு காலத்தில் வந்து டியூஷன், உலக கல்விக்கான டியூஷன் வந்து தனித்தனியாக வச்சு நடத்துவாங்க. இப்போ வந்து புதுமடம் மஸ்ஜித் ரஹ்மத் நிர்வாக சபையின் கீழ் வந்து பள்ளியிலேயே வச்சு இந்த டியூஷன் சிறப்பு பாட நிகழ்ச்சி நடைபெறுது. இது இன்றைய காலத்தின் தேவைதான் என்று கருதுகிறீர்களா? இது இன்னும் விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? என்ன எப்படி நினைக்கிறீங்க?
சார்?
இது கண்டிப்பா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஜமாத்துலையும் ஒவ்வொரு பள்ளிவாசலையும் இது கண்டிப்பா நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவனுடைய அரபி வகுப்புகள் நடக்குது, அதோட சேர்ந்து அவனோட பள்ளி படிப்பும் இங்கே படிக்க போகும்போது அவன் தொழுகையை மிஸ் பண்ணாம தொழுகிறான். அவனோட முக்கியமான ஒழுக்கத்துக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கக்கூடிய அந்த தொழுகை அப்படிங்கிறது வந்து இங்கே பள்ளிவாசலே அவன் இருக்கிறதுனால அசர், மகரிப்பு, இஷா அந்த மூணு பேர் இறக்கத்தும் தொழுகிறான். ஸோ படிச்சிடறான், தொழுகிறான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த டிவி, அந்த செல்போன் பயன்பாடு இதெல்லாம் குறைக்கப்படுது. இதில் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு பள்ளியிலையும் இந்த மாதிரி ஆரம்பித்தா ரொம்ப நல்லா தான் இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்லையும்.
நம்ம சமுதாயத்தில் வந்து கடந்த காலங்களில் வந்து கல்வியில் வந்து மிக ஆர்வ குறைவாகவே இருந்ததை நம்ம கண்கூடா பார்த்தோம். இப்போ சமகாலத்தில் வந்து ஓரளவுக்கு கல்வி வந்து நம்ம சமுதாய இளைஞர்களும் பெண்களும் ஆண்களும் பெண்களும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அந்த மார்க்க கல்வி, உலக கல்வி இரண்டு கல்விகளிலையும் நம்ம மாணவ மாணவிகள் எவ்வாறு கவனம் செலுத்துகிறாங்க சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் கல்வி அப்படிங்கிறது கல்வி தான். மார்க்க கல்வி தனியா, உலக கல்வி தனியா அப்படிங்கிறது பிரிக்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. கல்விங்கிறது தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறது, ஒரு நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த கத்துக்கிறது, அதுதான் கல்வி அப்படிங்கிற பட்சத்துல எல்லாமே கல்வி தான். தெரியாத ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பா அது கல்வியா தான் இருக்க முடியும். இப்போ உடைய சமீபத்தில வந்து நம்ம புதுமடத்துல வந்து நிறைய படித்தவர்கள் ரொம்ப அதிகமா இருக்காங்க, நிறைய படிக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த மார்க்க கல்வி அப்படிங்கிற அடிப்படையில வந்து இந்த குரான் கிளாஸு, இந்த அரபி, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் இன்று ஆர்வம் காட்டுற மாதிரியே நான் ஃபீல் பண்றேன். அதை அதை நீங்க சொன்ன மாதிரி அது ரெண்டா பிரிச்சு வைக்கிறதுனால உள்ள பல பய இதுதான். கல்வினா அது கல்வியா போயிட்டோம்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது உலக கல்விக்கு ரொம்ப இப்போ முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியும் அந்த மார்க்கம் நீங்க சொல்லக்கூடிய அந்த மார்க்கம் சார்ந்த கல்விகளுக்கு ஆர்வம் குறைந்து போற மாதிரி தான் நான் அதை ஃபீல் பண்றேன்.
சார், இப்போ எங்கள் ஊரில் புதுமடத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ எங்கள் ஊருடைய மாணவர்கள், உங்களிடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள், அவர்களுடைய கல்வி தரம் எப்படி இருக்குது? அது நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பாடங்களை வந்து இலகுவாக அவங்க உள்வாங்கிக் கொள்கிறார்களா அல்லது சிரமப்படுறாங்களா? நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள் சார்.
புதுமடத்தை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல நான் நினைச்சது வந்து பாசம். இந்த பாசக்கார பயலுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புதுமடத்தில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட நான் அதை நிறையா ஃபீல் பண்ணேன். அந்த புதுமடத்தில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸை வந்து மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டகரிங்கிறது நம்ம சொல்கிறதா டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க, ரொம்ப நம்ம கூட அட்டாச் பண்ணி இருப்பானுங்க, நல்லா புரிஞ்சுக்குவாங்க, அந்த ஒரு கேட்டகரி. இன்னொன்று வந்து அவங்க படிக்க மாட்டாங்க, ஆனால் சொல்லி கொடுத்தா அவங்க படிப்பாங்க. இன்னொரு லாஸ்ட் கேட்டகரி ஒன்று இருக்குது, அது வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்ம கிட்டேயே வரமாட்டேங்கிறாங்க. அதுகிட்ட நான் வந்து கிட்ட போய் அவங்கள மனசை புரிஞ்சுக்க கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படிப்பட்டு அப்படிப்பட்டவங்க வந்து ஒரு குடும்ப ரீதியிலான சில பிர பிரச்சனைகள் இருப்பாங்க போல. அது அந்த அந்த கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கான அந்த வேலையில ஈடுபடும் போது எல்லாரையுமே அந்த கல்வியில வந்து முன்னேற்றி கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பா இருக்கும்.
இப்போ அரசு போட்டித் தேர்வுகளில் வந்து இந்த விவோ மற்றபடி இது மாதிரி அரசு சார்ந்த துறைகளில் வந்து நம்ம சமுதாயத்துடைய பங்களிப்பு மிக குறைவாக இருப்பதாக தான் நாங்கள் நினைக்கிறோம். அது வரக்கூடிய காலங்களில் வந்து அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி எப்படி அதை வந்து முன்னேற்றுவது சார் எப்படி நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்மளுடைய சமுதாயத்தில் ஒரு பெரிய இது என்னென்னா, படிக்கணும், காலேஜ் முடிக்கணும், வெளிநாடு போயிடணும், இல்லாட்டா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு இதுலையே நம்ம வளர்ந்துட்டோம். போட்டித் தேர்வுக்கான விஷயங்களை வந்து ஆர்வம் செலுத்தாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். அதை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நம்ம பள்ளியில் கூட விருப்பப்படக்கூடியவங்களுக்கு போட்டித் தேர்வு சம்மந்தமாக ஏதாவது வழிகாட்டுங்க, இல்லை என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கைடு கேட்டால் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இப்போ எங்கள் ஊரில் வந்து டியூஷன் எடுக்கிறீங்க. டியூஷன் எடுக்கிறது வந்து மாணவர்களுடைய வருகை கரெக்டாக இருக்குதா? ஆர்வமாக வர்றாங்களா? கலந்துக்கிறாங்களா? அது பற்றி உங்களுடைய நிலை எப்படி சார் இருக்குது?
வரக்கூடிய மாணவ மாணவர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப க கல்வியில் ஆர்வமாக இருக்கிறவங்க, படிக்கக்கூடிய விஷயங்களில் ரொம்ப ஆசைப்படுறவங்க வந்து வராங்க, படிக்கிறாங்க. ஆனாலும் இப்போ இது கோடைக்கால விடுமுறையினால சில பேர்கள் வந்து வீட்டிலே முடங்கி இருக்கிறாங்க. வீட்டில் கோடைக்காலத்தில் வீட்டில் ஓய்வு எடுக்கிறது நல்லதான். பட் ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கலந்துக்கிட்டு புத்தகங்கள் கொடுத்தா தான் படிக்கணும் கிடையாது. இப்போவே வந்து படிக்கலாம். தெரியாத மேக்ஸு அட்வான்ஸாக ஏதாவது கேட்கலாம், கிராமர் கற்றுக்கலாம், ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கலாம், இப்படி தெரியாத விஷயங்களை கற்றுக்கலாம். பள்ளிக்கு வந்த மாதிரி இருக்கும். ஸோ மாணவர்களை நான் இன்னும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நினைக்கிறேன்.
சார், இப்போ நாங்கள் வந்து இந்த புதுமடம் இலக்கிய மேடை என்ற ஒரு தளத்தை உருவாக்கி கடந்த இரண்டு ஆண்டுகளாக வந்து மார்க்கம், உலகம், கல்வி ரெண்டு விஷயங்களையும் கவனம் செலுத்தி, அதே மாதிரி வந்து இந்த மொழி சார்ந்த தமிழ் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இஸ்லாம் சம்பந்தமான விழிப்புணர்வு, மார்க்க அறிவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும், அதே மாதிரி உலக கல்வியையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு இணைந்து நாங்கள் புதுமடம் இலக்கிய மேடையை நடத்திக்கிட்டு வர்றோம். இதை சார் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பற்றி உங்களுடைய கருத்தை எங்களோட ப பரிமாறிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
புதுமடம் இலக்கிய மேடைகளோட பணிங்கிறது வந்து நான் கவனித்த வரைக்கும் ஒரு மிக ஒரு அற்புதமான ஒரு பணி. ஏன்னா மாணவர்களிடையே அந்த பயமின்றி பேசக்கூடிய அந்த திறனை வளர்க்கக்கூடிய அந்த பயான் போட்டிகளை நடத்தி பரிசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளாகட்டும், இப்போ கூட சமீபத்தில் இந்த சுற்றுச்சூழல் மரம் வளர்ப்போம் போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் சரி, குழந்தைகளுக்கு அந்த படைப்பாற்றல் திறனை வளர்க்கக்கூடிய அந்த பேச்சு பயிற்சி, எழுத்து பயிற்சி போன்ற பயிற்சிகளெல்லாம் வளர்த்து அவங்களோட தமிழை தடையின்றி பேசவும் பிழையின்றி எழுதவும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுல நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்களோட இணைஞ்சு பணியாற்ற நான் விருப்பமாகவும் இருக்கேன், ஆர்வமாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களின் இந்த பொன்னான நேரத்தை எங்களுடைய கலந்துரையாடலின் மூலம் மிக அழகாக விவரங்களை சொன்னீங்க. அதற்காக உங்களுக்கு புதுமடம் இலக்கிய மேடை ஒருங்கிணைப்பாளர் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
வையக்கும் உங்கள் அனைவரையும் காண ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தங்களுக்கும் புதுமடம் இலக்கிய மேடை புதுமட இலக்கிய மேடைக்கும் பேரன்பும் பேராதரவும் ஜஸாக்கல்லாஹ் இருக்கும்.
கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. நோக்கம் ஊக்கம் ஆக்கம் அனைத்தும் கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான். கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு.